பிரைஸ் வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ரவா பாத் அல்வா, water ரவா பாத் அல்வா செய்ய போகிறோம். கால் கிலோ ரவையை தண்ணியில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு மிக்சியில் போட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கணும். வாங்க வீடியோ கட் பண்ணால் பாருங்கள், வீடியோக்குள்ளே போவோம். ரவையை தண்ணியில் ஊற வச்சு போட்டாச்சு, மிக்சியில் அரைக்க போகிறோம். ரவை இந்த பைன் பேஸ்ட்டு மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கணும். கஞ்சி மாதிரி வடிச்சு வடித்த கஞ்சி மாதிரி ஆக்கிடணும், மையாக பைன் பேஸ்ட்டாக. அப்புறம் ஆயில் ஊற்றி வதக்கணும். வாங்க வீடியோ கட் பண்ணால் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண வாழ்த்துக்கள் போட்டு. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். வீடியோ காமிக்க நேரம் இல்லாதனால கார்ன்ஃப்ளவர் மாவை காமிக்கல. ஒரு நூறு மாவை போட்டிருக்கேன். நூறு கார்ன்ஃப்ளவர் மாவாக சீனி ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ சீனியை போட போகிறனால லேசாக இதாகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு கிலோ சீனியை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றணும். ஆயில் அப்பக்கப்போ ஊற்றிக்கிட்டே இருக்கணும், நெய்யும் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு கிலோ சீனியை போட்டாச்சா, கால் கிலோ ரவா நூறு கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் தான் நெழு நெழுன்னு வரும். இது கலர் ஃபுட் கலர் வேணும்னா அல்வா கலர் பொடி போட்டுக்கலாம், சிவப்பு கலர் பொடி. ஃபுட் கலர் போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். தீயை சிம்மிலே வச்சுக்கணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கனால. water ரவா பாத் அல்வா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். God bless you. வணக்கம் யூடியூப் நேயர்களே, நீங்கள் ராவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் water rava bath halwa ready. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிராம்பு, நெய்யை ஊற்றி எடுத்தால் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். முந்திரி water rava bath halwa ready. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி முட்டி வரும். முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழத்தை போட்டு வறுத்தாச்சு. அடுத்து என்ன செய்யணும், ஏலக்காய் கிராம்பை தட்டி போடணும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Rava bath water rava bath halwa ready. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நெய் ஒரு நூறு நெய்யை வச்சுருக்கேன். காமதேனு பசு ஒரிஜினல் நெய், மாட்டு பண்ணம் தட்டி உள்ளே போட்டால் ரெடி. வாழ்த்துக்கள். God bless you. Subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.